எல்லாருக்கும் வணக்கம். மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாங்க. உங்களோட ஜாதகம்லேயும் நடக்கக்கூடிய தசாபுத்தி சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் ஒரு நல்ல மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். உங்களோட ஜாதகம் பலவீனமாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தாங்க. நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். சப்போஸ் உங்களோட ஜாதகம் பலவீனமாக இருக்குது, நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுற வேலை அப்படின்றது கிடைக்கலனாலும் நீங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லிக்கிற அளவுக்காவது ஒரு சின்ன வேலையாவது வந்து கிடச்சிரும். அதனால் அந்த வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. உலகம்ல கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து நல்லபடியாக தாங்க இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வந்து நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, வெளியூர் போகிறது, அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதுவுமே உங்களுக்கு நல்ல விதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதே மாதிரி தான் இந்த வெளி மாநிலங்கள், வெளிநாடு, வெளியூர் மூலமாக நீங்கள் ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா நண்பர் ஒருத்தர்கிட்ட நீங்கள் உதவிகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே சில பேருக்கெல்லாம் வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து இருக்குது தான்.
திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்ல இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுற மாதிரி தான் தெரியும். அந்த மாதிரியான தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் சில பேருக்கு அந்த தடை தாமதங்களுக்கு பின்னர் திருமணம் அப்படின்ற மாதிரி வந்து அமையக்கூடிய வாய்ப்புகளும் வந்து நல்லபடியாகவே இருக்குது தான். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு பெட்டரான மாதமாகவே வந்து அமையுங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வந்து பண விஷயங்களை சொல்லலாம். புரியுதுங்களா? நீங்கள் யாருக்காவது கடனாக பணம்லாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து சில பேருக்கு இருக்குது தான். இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன்லாம் வந்து கொடுத்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படின்றதையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருங்க. இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை ஏற்படுத்தி சொந்தமாக வந்து தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படின்றதையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். இந்த புண்ணிய ஸ்தலங்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, கோவில் குளங்கள் அங்கெல்லாம் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த மாதத்தில் சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். சில பேர் செகண்ட் மேரேஜுக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. உங்கள் ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது செகண்ட் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுன்னா உங்களையும் சில பேருக்கு அவங்களுக்கு சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் தடை தாமதங்களுக்கு பின்னர் வந்து இந்த இரண்டாம் திருமணம் அப்படின்றது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றத வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படின்றதையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது தாங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட அந்த ஒரு பழைய கம்பெனிலேருந்து சேலரி பெண்டிங்லாம் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் சில பேருக்கு நல்ல விதமாகவே வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றத வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் யாருக்காவது வந்து பணம் வந்து கடனாக கொடுத்துருக்கீங்க, பணமோ இல்லை பொருளோ வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா வந்து அதெல்லாம் வந்து திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து சில பேருக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும் தான்.
கடன் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள், சூழ்நிலைகள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஏற்படத்தாங்க செய்யும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா சில பேருக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டுருக்கோம். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள் அப்படின்றது இன்னும் ஒரு படி மேலே அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது தாங்க. அதனால் செலவு விஷயங்களில் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹெல்த்தை சொல்லலாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அலைச்சல்களை அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்து உடம்பு ரொம்ப டயர்டாக ஆரம்பிச்சிடும். இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள், அப்புறம் அந்த கண் எரிச்சல், ஏன்னா டைமுக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, தூங்கலை ஒழுங்காக தூங்கலை அப்படின்னா வந்து கண்ணெலாம் வந்து கொஞ்சம் எரிச்சல்கள்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் அந்த கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க மூலமாகவும் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சில பேருக்கு சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஏன்னா வந்து சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படத்தான் செய்யும். அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்துக்கணும். உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் வந்து அமைச்சு கொடுத்துருங்க. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையும் பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுற மாதிரி இல்லைங்க. அதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. நீங்களாக ஏதாவது பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் உண்டு. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. எதுலேயும் அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் எடுக்க வேண்டாம். எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. ஸோ கடவுள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாதமாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. அதை வந்து நல்ல முறையில் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க, ரொம்ப மோசம்னாலாம் சொல்ல முடியாது. உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, கஸ்டமர்ஸோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் நீங்களும் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.